குழந்தைங்க நிலைமை என்ன ஆக போகுது சார் உங்க சைட்ல இருந்து?
ஸோ என் சைட்லேருந்து சொல்ல போனால் உண்மையாக சொல்லிட்டா என்னை விட நல்ல பேரண்ட் அவ. குழந்தைங்கள எந்த ஒரு பிரச்சனையாலும் நல்லா பார்த்துப்பா. இப்பயும் லாஸ்ட் இப் இவ்வளோ நாள் அவளை குறை சொல்லியிருந்தேன், இப்போ சொல்கிறேன், இந்த குழந்தைங்க மட்டும் நல்ல பேரண்ட், என்னை விட நல்லா பார்த்துப்பா, என்னை விட நல்லா பார்த்துப்பா. ஆனால் அதே மாதிரி எப்பவுமே நான் கூடயே இருப்பேன், அவ கூட இல்லை குழந்தைங்க கூட. இதான் மேடம் என்னோட குழந்தைங்க சைட்லேருந்து. ஏன்னா எல்லா மக்களுமே என்ன கேட்குறது, குழந்தைங்களை யோசிச்சடா நான் ஏன்லாம் கேட்குறாங்க. எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. உன் காசுல நான் ஒன்றும் சாப்பிடல, நான் தலை நிமிர்ந்து நடப்பேன், என் லைஃப்பை பார்த்துட்டு நான் போகிறேன்.
நாங்க விட மாட்டோம் மேடம், குழந்தைங்கள விட மாட்டோம்.
குழந்தைங்களை எங்களால் விடவே முடியாது மேடம். அதான் திருப்பி சொல்கிறேன்ல, குழந்தைங்க எப்பவுமே என் கைக்குள்ள தான் இருப்பானுங்க.
அம்மாவை அடிச்சு அம்மாவை அவ்வளோ பிரச்சனை பண்ணும் போது எப்படி சார் குழந்தைங்க வந்து உங்களை உங்ககிட்ட நம்பி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன் குழந்தைங்கள சின்ன பையன் தானே தூங்கின்னு தானே, யார் சொன்னது உங்களுக்கு? பெரியவன் கீழே தான் இருந்தான்.
அதுக்கப்புறம் பார்த்துருப்பாங்கல்ல நடந்த விஷயங்கள் எல்லாமே, அப்பா தான் அடிச்சிருக்காரு அப்படின்றது எல்லாமே தெரியும்.
ஆஹா, அதுக்கப்புறம் இல்லை இல்லை சொன்னான் என் கையில. ஸோ அதுக்கப்புறம் அது அவங்க கையில இருக்கு மேடம். அப்பான்ற ஸ்தானத்தில் நான் சொல்லிட்டேன்.
ஏன் நாலு நாளைக்கு முன்னாடி இங்க தூக்கிட்டு வந்தாரு புள்ளைய, பெரியவனை தூக்கிட்டு வந்து அவங்க அப்பாட்ட கொஞ்சிட்டு தானே போனான்.
அவ அவளை பற்றி சொன்னா நிறைய சொல்லலாம் மேடம். சும்மா சும்மா வந்து எங்கள் அம்மாவை பார்க்கறது, பணம் வாங்கின்னு வருது, முந்தா நேற்று கூட வந்தா இவ்வளோ ஆட்டம் ஆடுற, எதுக்கு முந்தா நேத்து வந்து எங்கள் அம்மாவை பார்க்குற, இதோ எனக்கு ஜுரம்னு.
ஆ வந்தாங்க. ஆ மூணு நாளைக்கு முன்னாடி வந்து
அவங்க இதெல்லாம் பண்ணிட்டே தான் வந்து இப்போ இன்டர்வியூ கொடுக்கறது எல்லாமே.
மேடம் முந்தா நேற்று வந்தா மேடம், வந்து பழம் வாங்கின்னு வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமா அவனை கூப்பிடுங்கம்மா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறேன்.
ஆ.